தருமபுரி 10 வார்டுகளுக்கு குடிநீர் ஆதாரமாக இருந்த கிணற்றை பராமரித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர பொதுமக்கள் கோரிக்கை.
பேர் ஸ்ரீதேவிங்க. வெளிப்பேட்டை தெரு அங்காளம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற கிணறு பக்கத்தில் இருக்கிற வீடு தான் எங்களுது. SV road. எங்களுக்கு கிட்டத்தட்ட நான் வந்து 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்தே நான் இந்த இடத்துல தான் இருக்கோம். எங்களுக்கு அப்போ இருந்து குடிநீருக்கு உண்டான வாழ்வாதாரமாகவே அந்த கிணறு இருந்துச்சு. தூர் வாராமல் விட்டதுனால இப்போ எங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் இருக்குது. அதில் மீன் நிறையா செத்து மிதங்குது. அது இல்லாத மழை பெய்யும் போது எங்களுக்கு துர்நாற்றங்கள் ஜாஸ்தியாக வருது. எங்களுக்கு இதை வந்து தூர்வாரி கொடுத்து எங்களை வந்து ஒரு தண்ணிக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு பராமரிப்பு பண்ணி கொடுங்க. இந்த கிணத்துல இருந்து நாங்களே நிறையா டைம் இப்போ ஒரு 7-8 வருஷமாக மட்டும்தான் எங்களுக்கு இந்த கிணறு யூஸ் இல்லாமல் இருக்குது. இதுக்கு முன்னாடியே நாங்கள் எல்லாம் வந்து தண்ணியை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். வீட்டு வீட்டுக்கு இது போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த தண்ணி எங்களுக்கு சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே எங்களுக்கு இந்த தண்ணி தான் வந்துட்டு இருந்துச்சு. நான் துணி துவைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, குடிக்கிறது வரைக்கும் நாங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு இதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.